Cook with Comali ஷோவோட ஃபிஃப்த் சீசன் எப்போ ஸ்டார்ட் ஆகும் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு இருந்த நிலையில திடீர்னு அந்த ஷோ ஸ்டார்ட் ஆகுறதுல சிக்கல் ஏற்பட்டதை தொடர்ந்து சூப்பர் ஹிட் ஷோவை களத்துல இறக்கி இருக்காங்க vijaytv. Vijay டிவில ரசிகர்களோட மனம் கவர்ந்த ரியாலிட்டி ஷோக்கள்ல குக்கு வித் கோமாளியும் ஒன்று. கொரோனா லாக்டவுன் சமயத்துல மக்களுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருந்ததே இந்த ஷோ தான். இந்த ஷோ இது வரைக்கும் நாலு சீசன்கள் முடிஞ்சிருக்கு. இதோட ஃபர்ஸ்ட் சீசன்ல வனிதா விஜயகுமார் டைட்டில் வின்னர் ஆனாங்க. செகண்ட் சீசன்ல கனியும் மூணாவது சீசன்ல ஸ்ருதிகாவும் டைட்டில ஜெயிச்சாங்க. லாஸ்ட் இயர் நடந்து முடிஞ்ச நாலாவது சீசன்ல மைம் கோபி வின் பண்ணாரு. வழக்கமா பிக் பாஸ் ஷோ முடிஞ்சதும் cook with Comali show start ஆகும். அந்த வகையில இந்த வருஷமும் பிக் பாஸ் முடிஞ்சதும் குக் வித் கோமாளிக்கு பதிலா ஜோடி நம்பர் ஒன் ஷோவை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு பிறகு cook with Comali show start ஆகுறதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வந்த நிலையில அந்த ஷோயிலிருந்து ஒவ்வொருத்தவங்களா வெளியேற ஸ்டார்ட் ஆனாங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஷோல நடுவர்களா இருந்த வெங்கடேஷ் பட் அண்ட் செஃப் தாமு இவங்க ரெண்டு பேரும் வெளியேறினாங்க. அடுத்ததா அந்த ஷோவை நடத்திட்டு வந்த மீடியா மேன்சன் நிறுவனமும் வெளியேறிச்சு. கடைசியா அந்த ஷோவோட டைரக்டர் பார்த்திவமணி வெளியேறதா அறிவிச்சிருந்தாரு. இப்படி அடுத்தடுத்து நிறைய பேர் வெளியேறினதால cook with Comali show start ஆகுறது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை அப்படின்றது நமக்கே கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இதனால அந்த ஷோவை இழுத்து மூடிட்டு மக்களோட மனம் கவர்ந்த காமெடி ஷோ ஒன்ன மறுபடியும் புது சீசனோட கொண்டு வர முடிவு பண்ணியிருக்காங்க vijaytv. அந்த வகையில makapaAnand ஆங்கரிங் பண்ண ரொம்ப சீக்கிரமாவே அலப்பறையா ஆரம்பமாக போகுது athuithuethu show. sivakarthikeyan இந்த ஷோவை தொகுத்து வழங்கினதன் மூலமா தான் பட்டி தொட்டி எல்லாம் ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறம் makapa தொகுத்து வழங்கினாரு. சுமார் பத்து வருஷங்களா டெலிகாஸ்ட் ஆன இந்த ஷோ லாஸ்ட் டூ தௌசண்ட் நைன்டீன்ல நிறுத்தப்பட்ட நிலையில இப்ப மறுபடியும் புது சீசனோட சீக்கிரமாவே அலப்பறையா ஆரம்பமாக இருக்கு. இதனால விஜய் டிவியோட டிஆர்பியும் செம்மையா எகுறும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. கன்ஃபார்ம் பண்ற வகையில தான் நேத்து கூட ரீசெண்டா மாகாபாவோட ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருமே கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க, இது அது இது எதுவோட ப்ரோமோ தான் அப்படின்னு. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே அவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது இதை பார்க்கும் போதே நமக்கு தெரியுது.